ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் குறித்த தமிழ்நாடு அரசு அமைத்த இஸ்மாயில் அறிக்கையை வெளியிடக் கோரி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், திராவிட விடுதலைக் கழகம், மதிமுக, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மக்கள் நீதி மய்யம், விவசாய விடுதலை முன்னணி போன்ற அமைப்பினர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் ஒன்றிணைந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் ஏற்படும் விளைவுகள் குறித்து தமிழக அரசால் 2021 நியமிக்கப்பட்ட சுல்தான் இஸ்மாயில் ONGCயால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து 2022 அறிக்கை அளித்தும் இதுவரை தமிழக அரசு வெளியிடவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அறிக்கையை வெளியிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து அறிக்கை தர 7 நிபுணர்கள் கொண்ட குழுவினை பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் தலைமையில் தமிழ்நாடு அரசு அமைத்தது. 2022ஆம் ஆண்டு அக்குழு தன் ஆய்வறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு அளித்துவிட்டது. ஆனால் அந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் நிலமும் நீர் வளமும் மாசடைந்துள்ளதாகவும் ONGC நிறுவனம் கழிவுகளை கையாண்ட முறைகளில் தவறுகள் உள்ளதாகவும் அக்குழு கருதுவதாக செய்தி வெளியானது. ONGCயால் கைவிடப்பட்ட எண்ணெய் கிணறுகள் பூமிக்கடியில் ஏற்படும் கச்சா எண்ணெய் கசிவுகள் மூலம் இரவும் பகலும் நிலத்தடி நீர் தொகுப்பையே நாசம் செய்து கொண்டிருக்கின்றன. காவிரி படுகையில் பல இடங்களில் நிலத்தடி நீரில் கச்சா எண்ணெய் கலந்து வருகிறது. எதிர்காலத்தில் விவசாயத்திற்கு கூட பயன்படுத்த முடியாத நீராக அது மாறிப்போகும். காவிரி படுகையில் பல பகுதிகளில் விலைக்கு நீர் வாங்கி ஏழை எளியவர்கள் குடிக்க வேண்டிய நிலை இப்போதே வந்துவிட்டது. கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் நமக்கு வழி தெரியாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கான வேலை திட்டத்தின் முதல் படியாக காவிரி படுகையில் விரிவான ஆய்வுகளை நடத்தி அளிக்கப்பட்ட பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று முழக்கமிட்டனர்.
மயிலாடுதுறையிலே ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். பல்வேறு அமைப்பினர், கட்சிகள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். எங்கள் கோரிக்கை ஒன்றுதான். தமிழ்நாடு அரசே, எண்ணெய் எரிவாயு திட்டங்களால் காவிரி படுகை அடைந்துள்ள பாதிப்புகளை முறையாக ஆய்வு செய்த பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் குழுவின் ஆய்வு அறிக்கையை வெளியிடு என்பதுதான் எங்கள் கோரிக்கை. 2021 பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் குழுவை தமிழக அரசுதான் நியமனம் செய்தது. 2022 ஆய்வறிக்கையை அதை அழிச்சிட்டு இன்னைக்கு 2025 3 ஆண்டுகளா அது கிடப்புல கிடக்கு. அது 2022லயே வெளியிட்டிருந்தா எவ்வளவு வேலை திட்டங்கள் நடைபெற்று இருக்கிறோம் அதன் அடிப்படையில.
காவிரி படுகையை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த பிரச்சனையின் தீர்வுக்கான திறவுகோலாக அந்த ஆய்வறிக்கையை நாங்கள் கருதுறோம். அதுல என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் ஒரு ஒப்பற்ற ஆய்வறிஞர், முறையா ஆய்வு செய்து அந்த அறிக்கையை அவர் அளிச்சிருக்கிறார். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க ராஜராஜ சோழன், கரிகால் சோழன், பின்னாடி ஆங்கிலேயர்கள் யார் காலத்திலயும் இந்த நிலத்தடி நீர் இப்படி கெட்டதில்லை. இந்த 30 ஆண்டுகளுக்குள்ளார இந்த தண்ணியில இரும்பு, ஈயம், மக்னீசியம், கச்சா எண்ணெய், பென்சீனு எல்லாம் கலந்து குடிக்கவே முடியாதுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா அந்த காரணத்தை நம்ம ஆய்வு செய்யணுமா இல்லையா? தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்ய சொல்லிட்டு அறிக்கையை வெளியிடாமல் இருப்பது நியாயமா என்ற கேள்வி இருக்கு. இப்போதும் ONGC நிறுவனம் பழைய எண்ணெய் கிணறுகள்ல புது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இப்ப தேரெழுந்தூர்ல 2011ல இருந்து செயல்படாத கிணறு, அதுல போய் வெல் ஸ்டிமுலேஷன் தூண்டுதல்னு சொல்லி ரசாயனத்தை உள்ள அடிச்சு இன்னைக்கு அபரிமிதமா அதுல வருதுன்னு சொல்லி அது குண்டான்ல அள்ளி ட்ரக்கில் ஊத்திக்கிட்டு ரோட்டு வழியா போறாங்களே, இதெல்லாம் நியாயமா? இதை நாங்களும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட சொல்லிட்டோம், கேட்கல. அவங்க வந்து ONGC நியாயமா இருக்கிறதாக அவங்க கருதுறாங்க. அது அரசு அதிகாரிகளிடையே உள்ள ஒரு உளப்போக்கு அப்படிங்கிறத இங்க நாங்க சொல்லி காட்டுறோம். நாங்க இப்பயும் சொல்றோம், 10,000 அடிக்கு கீழே இருந்த இரும்பு இன்னைக்கு தண்ணியில கலந்து எல்லா இடத்துலயும் மஞ்சளா போச்சு தண்ணி. குடிச்சவங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் எல்லாம் இந்த பட்டியல் போட்டிருக்கிறாங்க. தேரெழுந்தூர் ஜிஹெச்ல 25 பேருக்கு புற்றுநோய், பக்கத்து ஒரு கோமல்ல 45 பேருக்கு புற்றுநோய். எங்க இல்ல? இதெல்லாம் எப்படி வந்தது? கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்கிறது தான் எம்எல்ஏக்களின் வேலையா? கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்கிறது தான் அரசியல் கட்சிகளின் வேலையா? இந்த மாதிரி ஏதும் இல்லாத சாதாரண மக்கள் தான் போராடிக்கணுமா? தமிழ்நாடு அரசு கிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் 2020 புது கிணறுகள் வருவதை தடுத்து விட்டது. ஆனால் பழைய கிணறுகள் தொடருது, அதுதானே அழிச்சுது, தொடர்ந்து அழிக்குது. அப்ப இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் நிபுணர் குழுவினுடைய ஆய்வறிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். அப்படி வெளியிடலைன்னா எங்களுடைய போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் தொடரும்.